DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஆலயங்கள், முருகப்பெருமானுடைய மகிமைகள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு வர திருத்தலம் கந்தன்குடி அப்படின்னு பேர். பேரளம், பேரளம்ங்கிறது மயிலாடுதுறை பக்கத்தில், திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற திருத்தலம் பேரளம். இந்த பேரளத்துலேருந்து பக்கத்தில் இருக்குது கந்தன்குடி. இந்த கந்தன்குடியில் கந்தன் குடிகொண்ட காரணத்தினால கந்தன்குடி. இதற்கான விளக்கத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். பக்கத்தில் அம்பகரத்தூர் காளி, அந்த அம்பகரத்தூருக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்புங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் ஒருமுகம் கொண்டு வள்ளி தெய்வானையோடு நான்கு திருக்கரங்களோடு கிழக்கு நோக்கிய வண்ணம் காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் தெய்வானை. இந்த முருகப்பெருமான் திருவடிவம் எப்படி வந்தது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தெய்வானையை பார்க்கணும். இந்த திருத்தலத்தோடு தெய்வானை அதிகம் தொடர்பு படுத்தப்படுகிறார். தெய்வானை தன்னோட மனசுல யாரை நினைச்சுட்டு இருக்கா? முருகப்பெருமானை நினைச்சுட்டு இருக்கா. அந்த முருகப்பெருமானை தான் மனம் முடித்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாள். இப்போ நம்ம ஏதான மனசுல ஒன்று நினைச்சோம் அப்படின்னா அதையே தவமாக சொல்லிகிட்டே இருப்போம், தவமாக சொல்லிகிட்டு இருப்போம், அந்த பேரையே சொல்லிகிட்டு இருப்போம். அதுபோல இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் திருநாமத்தை சொல்லியவாறு தவம் இருப்பதற்காக இந்த ஊருக்கு வருகிறாள் தெய்வானை. நல்லா கவனிங்க, இந்த தலத்தை தேர்ந்தெடுத்து வருகிறாள். இந்திரன் அனுப்புகிறான். இப்போ ஒரு பொண்ணு தனியாக ஒரு இடத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டு பொண்ணு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்டர்வியூக்கு எங்கேயோ போகுது, ஒரு கொஞ்சம் ஒரு 40-50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு போகிறது, தொலைவில் இருக்கிற இடத்துக்கு போகுதுன்னா நம்ம பொண்ணை தனியாக அனுப்புவோமா? இந்த காலத்தில் அனுப்ப மாட்டோம். துணைக்கு யார் அனுப்புவோம்? அப்பாவோ அம்மாவோ சகோதரனோ இல்லை யாரான ஒருத்தரை துணைக்கு அனுப்புவோம். இந்திரன் மகளாக இருந்தாலுமே தெய்வானையாக இருந்தாலுமே அந்த தெய்வான தவம் இருப்பதற்கு இந்த திருத்தலத்திற்கு எங்கே கந்தன்குடிக்கு வருகின்ற காரணத்தினால் துணைக்கு யாரை தெரியுமா இந்திரன் அனுப்புகிறான்? ஐராவதம்.
ஐராவதம்ங்கிறது ஒரு யானை, இரண்டு தந்தங்கள் கொண்ட யானை, தேவலோகத்து யானை, திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது கிடைத்த யானை. இந்த யானையை இந்திர பகவான் வைத்துக் கொள்கிறான். அந்த யானையை துணைக்கு அனுப்புறான். எங்க? கந்தன்குடிக்கு. அந்த யானை இந்த தெய்வானையுடைய தவத்திற்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக யானை பாதுகாக்கிறது. அந்த யானை இங்க இருந்த காலத்துல, எங்க கந்தன்குடியில இருந்த காலத்துல ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து ஐராவதம் வணங்குகிறது. அந்த லிங்கத்துக்கு பேர் ஐராவதேஸ்வரர்னு பேர். இன்னைக்கு இருக்கு கோவில் ஐராவதேஸ்வரர். எப்படி சிறப்பு பாருங்க. இந்த யானை இந்த கோவில்ல சிவனை ஸ்தாபித்து வணங்கின காரணத்தினால ஐராவதேஸ்வரர். இப்ப இந்த தெய்வான முருகப்பெருமான மனசுல நினைச்சு தியானம் இருக்கா. என்னத்தான் தேவலோகத்துல இந்திரனுடைய மகளாக இருந்தாலுமே இந்த திருத்தலம் வந்த பிறகு, பூலோகத்திற்கு வந்த பிறகு ஒரு சாதாரணமான பொண்ணு தான். இங்க வந்து சொல்ல முடியுமா? ராமபிரான் அவதாரம் எடுத்தார், மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்து வந்தார், ராமபிரானாக வந்தார். ராமபிரான் எந்த ஒரு இடத்துலையும் நான் வந்து அவதார புருஷன், எனக்கு எல்லாமே சட்டு சட்டுன்னு முடியணும் அப்படின்னு இல்லை. மனிதனாக வாழ்ந்தார், மனிதனாக கஷ்டப்பட்டார். அதே போல தெய்வ யானையும் இந்த திருத்தலத்தில் ஒரு சாதாரண பெண்ணாக தவம் இருக்க ஆரம்பிச்சார். தவம் இருக்கிற போது யாரு? முருகப்பெருமான மனசுல நினைச்சு தவம் இருக்கான்னு பார்த்தோம். தெய்வான கிட்ட ஒரு கிளி உட்காந்துன்னு இருக்குமா, ஒரு கிளி உட்காந்துன்னு இருக்குமா. பல காலம் தெய்வான தவம் செய்த பிறகு அந்த தவத்திற்கு இறங்கிய முருகப்பெருமான் தெய்வானைக்கு முன்னாடி காட்சி கொடுக்கிறார். தெய்வானை என்ன பண்றா? கண்கள் மூடி தவத்தில் இருக்க. வந்திருக்கிறது யாரு தெரியல, தனக்கு முன்னால யாரானு நிற்கிறாங்களா அதுவும் தெரியல. முருகப்பெருமான் முன்னாடி நிற்கிறான். முருகப்பெருமான் முன்னாடி நின்ற போதிலுமே தெய்வானை உணரவில்லை. அப்ப என்ன பண்றது? கிளி இருக்கு இல்லையா, தெய்வான காதுல குமரன் குமரன் அப்படின்னு சொல்றதான். குமரன் வந்திருக்கான், நீ தவம் இருக்கியே அந்த குமரனே வந்திருக்கான் அப்படின்னு சொன்னபோது கண்களை திறந்து பார்த்தாலாம் தெய்வான. முருகப்பெருமான பார்த்ததும் வெட்கம் அவளுக்கு வந்துதான்.
ஏன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் பொசுக்குன்னு வந்து நிற்கிறாரு. இவ்வளோ காலம் தவம் இருந்து அந்த தவத்திற்கு இறங்கி வந்து காட்சி கொடுக்கிறாரு. அந்த முருகப்பெருமானை பார்த்த உடனே தெய்வானை முகத்தில் ஒரு வெட்கம், ஒரு அச்சம் எல்லாம் கலந்து காணப்பட்டதாம். அதன் பிறகு முருகப்பெருமான் அவளுக்கு அருளி தன்னோட தேவலோகத்துக்கு கூட்டின்னு போயிட்டார். இன்றைக்கும் இந்த கோவிலில், எங்கள் கந்தன்குடி கோவிலில் கந்தன்குடி சுப்பிரமணியர் மட்டும் தரிசனம் அல்ல, வள்ளி தெய்வானையோடு கருவறையில் இருக்கார், அவர் மட்டும் தரிசனம் அல்ல. இந்த கோவிலில் தெய்வானைக்கு தனி சந்நிதி இருக்கு, தெற்கு நோக்கிய சந்நிதி. அந்த தெய்வானையை இன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணினாலுமே அந்த தெய்வானையோட முகத்தில் முருகப்பெருமானை முதன் முதலாக பார்க்கிற போது எந்த அளவுக்கு ஒரு அச்சம், ஒரு நாணம் தெய்வானையிடம் காணப்பட்டதோ அதை இன்னைக்கும் பார்க்கலாமா? தெய்வானிட்ட கிளி இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் கிளி தெய்வானகிட்ட இருக்கு. ஆக இந்த திருத்தலத்திற்கு எத்தனை விசேஷம் பாருங்க. கந்தன்குடிக்கான காரணத்தை பார்த்தோம். இந்த திருத்தலத்தில் தெய்வான தவம் இருந்து முருகப்பெருமானது தரிசனம் கிடைத்து முருகப்பெருமான் ஆசிகளோடு தேவலோகத்துக்கு போனான்னு பார்த்தோம். இந்த இடத்துல தெய்வானைக்கு அத்துணை சிறப்பு. தெய்வானை இந்த திருத்தலத்தில் தவம் இருக்கிற வந்தபோது பெரும் காடு, இது பெரும் காடு. இந்த காட்டில் ஒரே ஒரு பன்னீர் மரம் இருந்துதான். அந்த பன்னீர் மரத்தடியில் தான் தெய்வானை தவம் இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து. ஒரே ஒரு பன்னீர் மரம். இன்றைக்கும் இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் என்ன அப்படின்னா பன்னீர் மரம் தான் இன்றைக்கும் தலவிருட்சம் இந்த ஆலயத்தில். ஒரு காலத்தில் இந்த இடத்துல கோவில் இல்லை. இந்த கிராமத்தில் ஒரு அந்தணர் ஒருத்தர் பசுக்கள் நிறைய வச்சிருக்கார். பசுக்கள் நிறைய வச்சு பராமரிக்கிறார். அந்த பசுவெல்லாம் பகலில் மேய்ச்சலுக்கு போகும், சாயந்தரம் திரும்பி வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பசு சாயங்காலம் வருகிற போது, எங்கே அவருடைய இந்த கொட்டடிக்கு பசு திரும்புகிற போது, இந்த பன்னீர் மரத்தடியில் இருக்கிற ஒரு புற்று இருக்குமா பன்னீர் மரத்தடியில், அந்த புற்றுக்கு அருகே நின்று தானாக பால் சொரியுமா, தானாக பால் சொரியும். இந்த அந்தணர் பாப்பர், பசுவெல்லாம் வச்சுருக்கார் இல்லையா, என்னடா அது இந்த பசுவுக்கிட்டேருந்து பால் சாயந்தரம் எதுவுமே கறக்க முடியல, பாலே இல்லையே, மடி வற்றி காணப்படுகிறதுன்னு அவர் நினைக்கிறப்ப இந்த பசு ஒரு 2-3 நாள் வந்து ஃபாலோ பண்ணுவாராம், பின்தொடர்ந்து வருவாராம். இந்த பசுவினுடைய நடவடிக்கைகளை கண்காணிப்பாராம்.
இந்த பசு கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்தோன்னா தானாக பால் சொரியுமா. இது நம்ம நிறைய கோவில் தலபுராணங்களில் நம்ம பார்க்கிறோம். இந்த பசு தானாக இங்கே பால் சொரியும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டு அந்த பால் சொரிகிற அந்த புற்றை தோண்டி பார்த்தாராம். தோண்டி பார்த்தா உள்ள வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் திருவடிவம். இந்த திருவடிவத்தை எடுத்து இதை சுத்தம் பண்ணி அவர்தான் இந்த இடத்துல ஊர் மக்கள் உதவியோடு மற்ற பலரின் உதவியோடு கோவிலை கட்டினாராம். இன்றைக்கும் இந்த ஆலயத்தில் கருவறையில் நம்ம தரிசனம் பண்ணுற முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, அவர் எங்கிருந்து கிடைத்தார்னா பன்னீர் மரத்தின் அடியில் இருந்து ஒரு புற்றில் இருந்து கிடைச்சார். அந்த பன்னீர் மரத்தடிக்கு அடியில தான் யார் தவம் இருந்தா? தெய்வானை தவம் இருந்தார். அப்பேற்பட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த ஆலயத்தில் எல்லா திருவிழாக்களுமே ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு கோவில்களையும் சித்ரா பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். பௌர்ணமினாலே விசேஷம். அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. இந்த ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி விசேஷத்தில் 10 நாள் திருவிழா அது. அதில் 9ஆம் நாள் திருவிழா அன்னைக்கு திருத்தேர் வலம் வரும். பல கோவில்களில் நம்ம திருத்தேர் வலம் பார்க்குறோம். திருவாரூரில் ஆரம்பித்து ஸ்ரீவில்லிபுத்தூர், கும்பகோணம் சாரங்கபாணி கோவில், நெல்லை காந்திமதி அப்பர் கோவில், இது போல் பல கோவிலில் பார்க்கிற போது திருத்தேருக்கு ஒரு சிறப்பிடம் உண்டு. என்ன காரணத்தினால ஒரு திருத்தேரானது சிறப்பிடம் பெறுகிறது அப்படின்னா, அந்த காலத்தில் ஆலயத்திற்கு வந்து தெய்வத்தை தரிசனம் பண்ண முடியாதவர்களுக்கு தெய்வமே அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று தரிசனம் தருவதுதான் நம்ம திருத்தேர் வலம்னு சொல்லுவோம். அந்த அலங்கரிக்கப்பட்ட திருத்தேர் என்பது கிட்டத்தட்ட ஒரு கோவிலை மாதிரியே காணப்படும். ஒரு கோவில் எப்படி இருக்கோ, கருவறை காணப்படுகிறது, விமானம் காணப்படுகிறது, மூலவர் திருவடிவம் காணப்படுகிறது, அதே போலவே ஒரு தேரும் இருக்கும். இந்த ஆலயத்தில் கந்தன்குடியில் 9ஆம் நாள் திருவிழாவின் போது அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் திருவடிவத்தை கொண்டு வந்து தேரில் வைப்பாங்க. தேரில் வைக்கிற போது இந்த இடத்திற்கு பேரே ஒரு காலத்தில் மதுவனம் அப்படின்னு உண்டு. மது அப்படின்னா தேன் அர்த்தம். மதுன்னா தேன் அர்த்தம். இந்த இடத்துல தேன் நிறைய காணப்படும், தேனீக்கள் நிறைய காணப்படும். அந்த காலத்தில் புராண காலத்தில் மதுவனம்னு பேர். இன்றைக்கும் பாருங்க, இந்த முருகப்பெருமான தேரில் கொண்டு வந்து வச்ச உடனே எங்கிருந்து வரும்னு தெரியாதான் தேனீக்கள் அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை வலம் வருமா. தேனீக்கள் இன்னைக்கும் வலம் வந்து அந்த முருகப்பெருமானை வணங்கி செல்லுமா.
நம்ம சொல்கிறோம், பக்திங்கிறது மனுஷங்களுக்கு தான் அப்படின்றது கிடையாது, எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுன்னா வருண பகவான் தனது இருப்பை அந்த நேரத்தில் வெளிப்படுத்துவான். லேசாக மழை பெய்யும். எத்தனையோ ஜீவராசிகள் அந்த நேரத்தில் கோவிலுக்கு வரும். பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு தொடர்புடைய காரணத்தினால கோவிலுக்கு வரும். அதுபோல் பாருங்கள், இந்த தேனீக்கள் எத்தனை புண்ணியம் பண்ணினதாக இருக்கும் இந்த ஆலயத்திற்கு வருமா. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரர், கல்யாண முருகன் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு திருநாமம் உண்டு. ஏன் கல்யாண சுந்தரர் கல்யாண முருகன் அப்படின்னா, தெய்வான் இங்கே தானே தவம் இருந்தா, முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்கு தவம் இருந்தா இல்லையா? தவம் இருந்து அந்த தவத்திற்கு இறங்கி முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார் அல்லவா? முருகப்பெருமான் அவளுக்கு ஆசிகளை புரிந்து தெய்வானையை ஏற்றுக்கொண்டு தேவலோகம் திரும்பினார் அல்லவா? அதனால் இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு கல்யாண சுந்தரர், கல்யாண முருகர் அப்படின்னு பேரும் உண்டு. முருகப்பெருமானே விரும்பி அமர்ந்த திருத்தலம் இந்த திருத்தலம். முருகப்பெருமான் தெய்வானைய இந்த திருத்தலத்தில் ஆசி புரிந்து மணம் செய்து கொண்ட காரணத்தினால திருமணம் தொடர்பான பிரார்த்தனைகள் இந்த திருத்தலத்தில் வெகு சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கி நம்மெல்லாம் எப்படி கோவிலுக்கு போகிறோம்? பெரும்பாலான மனிதர்களை பாருங்கள், ஏதோ ஒரு பிரச்சனைகளை ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்வச்சு தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம். இந்த திருத்தலத்தில் நாம் வைக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்றாலுமே தெய்வானையை திருத்தலம் செய்து கொண்ட, திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால தெய்வானைக்கு இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதி அமைந்திருக்கின்ற காரணத்தினால அது சிறப்பு இந்த ஆலயத்தில். கந்தன்குடி அற்புதமான திருத்தலம், அனைவரும் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.